அனைவருக்கும் வணக்கம். நான் அபிநயா பிரேம்குமார், மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி. கடந்த 30/6/2025 அன்னைக்கு மனு நாளான திங்கட்கிழமை அன்று திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல திருப்பூர் தெற்கு வட்டம் 42, 43 ஆகிய வட்டத்துல இருக்கக்கூடிய கருவம்பாளையம் KVR நகர் பகுதியில் இருக்கக்கூடிய மதுபான கடையை இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய வாசிகள், அதாவது குடும்ப இங்கேயே வந்து இருக்கக்கூடிய பகுதி வாசிகளுக்கும் கடந்து செல்லக்கூடிய பெண்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய கடையில இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே இந்த கடையானது பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை உருவாக்குது. இந்த கடை இங்க இருக்கிறது பொதுமக்களுக்கு பெண்களுக்கும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துது. இங்க வந்து இந்த கடை இருக்கிறதுனால இந்த கடை கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளா இந்த இடத்துல இருக்குதுன்னும், இந்த கடை இருக்கு நான் 30 ஆண்டுகளா இந்த கடை வந்த நாள்ல இருந்து இதை எடுக்கிறதுக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம்னு இந்த பொதுமக்கள் நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளரை அணுகி நாம பொதுமக்களுடைய கையெழுத்து வாங்கி நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்தோம். 3 நாளைக்கு முன்னாடி முதலமைச்சரின் நேர்பார்வையில் கீழ் இருக்கக்கூடிய அந்த இதுல இருந்து CM செல்ல இருந்து நமக்கு மனு வந்திருக்கு. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கள ஆய்வு செய்ததுல கடை வந்து எந்தவித எல்லாம் அந்த நார்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், கவர்மெண்ட் நார்ம்ஸ் and கண்டிஷன்ஸ்குள்ள அடங்கி இருக்கு, அதனால இந்த கடையை எடுக்க முடியாது. இது மட்டும் இல்லாம கள ஆய்வு செய்ததுல இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கோ இங்க இருக்கக்கூடிய வாசிகளுக்கோ எந்த விதமான தொந்தரவும் இல்லை, எல்லாரும் பாதுகாப்பா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கடந்த ஓராண்டா இந்த கடை எடுக்கிறதுக்கோ இல்ல இந்த கடை இங்க இருக்கிற தொந்தரவா இருக்குன்னு எந்த விதமான ஆட்சேபனையும் மக்கள் கிட்ட இருந்து தெரிவிக்காததுனால உங்களுடைய மனுவானது நிராகரிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் கிட்டயும் இங்க இருக்கக்கூடிய வாசிகள் கிட்டயும் நம்ம கேட்டப்ப அந்த மாதிரி எந்த விதமான கலாய்வும் செய்யப்படல, கடையை பாக்குறதுக்கும் யாருமே வரலன்னு சொன்னாங்க. சோ அவங்களுடைய கருத்து கேட்போம். அம்மா, போன மாசம் வந்து நாங்க இந்த கடையை வேண்டான்னு சொல்லி இதை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க நாம் தமிழர் கட்சி அணுகியிருந்தீங்க. அப்போ உங்ககிட்ட நாங்க வந்து கையெழுத்து வாங்கிட்டு போய் கொடுத்தோம். அந்த மனு திருப்பி என்ன வந்திருக்குன்னா, இங்க வந்து கலாய்வு செஞ்சதாகவும் கடை எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வந்து இங்க உங்ககிட்ட கேட்டாங்க, இல்ல கடை ஆய்வு செய்ய யாராச்சும் வந்தாங்களா, இங்க இருக்கக்கூடிய நிலை என்ன, இந்த கடை இருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன தொந்தரவுன்னு சொல்லுங்க.
40 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு நேற்று இல்லை, 40 வருஷமாக நாங்கள் படாத கஷ்டம் பட்டுட்ருக்குறோம். மக்கள் எல்லாரும் நைட்டும் பகலும் தண்ணி போட்டுட்டு இதில் போகிறது வர்றது பேச்செல்லாம் ஓவரு. குடியிருக்க முடியாது, நாங்கள் ஓட வேண்டிய நிலமையில இருக்குது. ஆனால் யாரும் வந்து எங்களை கேட்கல இது வரைக்கும். இந்த கஷ்டத்துக்கு ஒரு முடிவு இல்லையா, நாங்கள் தற்கொலை பண்ணிக்கிறோம்.
இந்த ஏரியாவில் குழந்தைங்க, வயசானவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு அந்த ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா அவங்க வந்து இங்கே இருக்கணும். இங்கே வந்து இந்த ஏரியாவில் குடியிருந்தாங்கன்னா தான் இந்த மக்களுடைய கஷ்டம் என்னன்னு அவங்களுக்கு புரியும். தண்ணி போட்டு அசிங்கமா பொண்ணுங்க நாங்க யாருமே அந்த ரோட்டில் போக முடியறதில்ல.
கவுன்சிலர் வந்து இங்க ப்ரப்போஸ் பண்ணார்ல போட்டு கொடுக்கறது, அது உங்க வீட்டுல குழந்தைய வச்சிருக்கீங்க. இப்ப இந்த குழந்தைக்கு எப்படியான சூழல் இந்த இடத்துல உருவாகி இருக்குன்னு சொல்லுங்க.
எங்கள் கடைக்கு பக்கத்தில் இருக்குதுங்க எங்கள் வீடு. ஆனால் வெளியில் வந்து நாங்கள் நிற்கிறக்கே வழி இல்லை. அங்கே போய் தண்ணி போட்டு இங்கே வந்து துணியெல்லாம் படுத்துக்கிறாங்க. தண்ணி போட்டு யூரின் போகிறாங்க. நாங்கள் வெளியே வர முடியறதில்ல.
இந்த கடைக்கு பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்குதுங்க. நாங்கள் இங்கே இருக்கவே முடியலைங்க. எந்நேரம் குடிச்சிட்டு பாட்டில் போடுறாங்க, எச்சி துப்புறாங்க, கேட்டுக்குள்ளேயே வர்றாங்க. நாங்கள் இங்கே இருக்கவே முடியலைங்க. ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. எந்நேரம் குழந்தை குஞ்சு வெளியிலேயே விளையாட முடியலைங்க. ரொம்ப கஷ்டம்.
இந்த கடை வந்து எங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் இடமாற்றம் செஞ்சு கொடுங்க, அவ்வளவுதான். நாங்க வேற எதையுமே இது பார்க்கல. எல்லா கட்சிக்காரரும் வந்தாங்க. நாங்களும் போன கலெக்டர் ஆபீஸ் வரைக்கும் போனோம், 2 தடவை போனோம். ஏடிஎம்கே வந்தது, டிஎம்கே வந்தது. யாருமே இது வரைக்கும் எங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான ஒரு இதை பண்ணி கொடுக்கல. இதே எஸ்ஆர் நகர்ல ஒரு கடை போடுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. ஆனா அங்க வந்து யாருமே வந்து அதை போடுறதுக்கு எல்லாரும் பண்ணுனாங்க. இது இவ்வளவு வருஷமா நாங்க போராடிட்டோம், இது வரைக்கும் முடியல. தண்ணி போட்டு வந்து வாசல்ல படுத்துக்கிறாங்க. நாங்க தண்ணி தெளிச்சு அவங்க எழுப்பி விட வேண்டியதா இருக்குது. என்ன பண்றதுன்னு தெரியல.
நாங்க 30 வருஷமா இங்க இருக்கிறோங்க. எல்லாருமே சொந்த வீட்டுக்காரவங்க தான். இதுக்காக பயந்துட்டு நாங்க எங்கேயும் காலி பண்ணிட்டுலாம் போக முடியாது. பல தடவை முயற்சி எடுத்தோம். பல தடவை கவுன்சிலர்லாம் வந்து சொல்லியும் பேனர் வச்சாங்க எடுக்கிறேன்னு சொல்லி. ஆனா இதுவரைக்கும் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. எங்களுக்கு பாத்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லாம இருக்குது. ஒரு பெண்கள் வந்து தனியா போகவோ இல்ல வண்டியில போகவோ பாத்தீங்கன்னா ரோட்ல வந்து தண்ணி போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு அதையும் மீறி வந்து வீட்டுக்குள்ளேயோ கம்பெனிக்குள்ளேயோ படுத்துக்கிறாங்க. நம்மளுக்கு பயமா இருக்குது, எந்த நேரம் என்ன நடக்கும் என்னன்னு சொல்லிட்டு.
இப்போ நான் 9th B படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது. நான் கடைக்கு போகலான்னு பார்த்தோம்னா அங்கனக்குள்ள ரோட்ல தண்ணியை போட்டு வந்து எல்லாருமே அசிங்க அசிங்கமாக பேசிட்டு போகிறாங்க. காதில் கேட்க முடியல. நடந்து போயிட்டு இருக்க மோஸ்ட்ல எல்லாருமே மேலே மேலே விழுக விழுக வராங்க. அந்த கடையை கொஞ்சம் நீங்கள் மாற்றி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
பஸ் ஸ்டாப் இருக்குது, கேவிஆர் நகரில் பஸ் ஸ்டாப் இருக்குது, எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருக்குது.
நீங்க சொல்லுங்க.
குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போக முடியல, வர முடியல. எங்களுக்கு எந்த வித பாதுகாப்பும் இல்லை. எலெக்ஷன்னா ஓட்டு கேட்க வர்றாங்க எல்லா கட்சிக்காரருமே, மற்றபடி கண்டுக்கிறதே இல்லை எலெக்ஷன் முடிஞ்சா. அதனால இந்த கடை வந்து வர்றேன்னு சொல்லி இதை எடுக்கிறதுக்கு உடனடியாக நாங்கள் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. போனால் மறுபடியும் வர்றதில்லை. அதனால உடனடியாக இந்த கடையை ஏற்பாடு எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
யார் பேசுறது?
அதுதான் நாங்கள் வேண்டிக்கிறோம்.
கோயில் பக்கத்துல இது ஏரியாக்குள்ள கோயில் இருக்குதுங்க. இந்த கோயில்ல வர்றவங்கெல்லாம் பூரா தண்ணி போட்டுட்டு உள்ள வந்துடுறாங்க. வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. வந்து கோயிலுக்குள்ள குடிச்சு போட்டு ரொம்ப ரகலை பண்றாங்க. எங்களால இழுத்து வெளியே போட முடியல. பூரா நிர்வாணத்தோட படுத்துக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது எங்களுக்கு. ரொம்ப இந்த பகுதியில ரொம்ப இதை எடுக்கணுங்க. இந்த மது எடுத்தாதான் எங்களுக்கு நிம்மதியா இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். உடனடியா எடுத்துருங்க. எங்களுக்கு ரொம்ப டார்ச்சலா இருக்குது. இந்த கோயிலுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. ரொம்ப இந்த பயந்துகிட்டு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. கல்லெடுத்து எறிகிறாங்க. உள்ளுக்குள்ள வந்து கோயிலுக்குள்ள ரொம்ப பராமரிக்கிறதுக்கு முடியறது இல்ல. அதை கொஞ்சம் எங்களுக்கு அதை பார்த்து மதுபான கடையை கொஞ்சம் எடுக்கிறதுக்கு வழி பாருங்க.
அதாவது இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றது என்னன்னா, 75 ஆண்டுகள் ஆகியும் அடிப்படையா தன் குடிகளுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை கூட இன்னும் இந்த அரசாங்கம் கொடுக்கலன்றத வந்து நமக்கு முன்வைக்கிறாங்க. இங்க வந்து இப்ப சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய ஐயா செல்வராஜ் அவர்கள் இந்த கடைக்கு முன்னாடியே அவர் ஜெயிச்சு வந்த உடனே ஒரு பேனர் வச்சதாகவும், இந்த ஒரு மாதத்துக்குள்ள இந்த கடையை வந்து நான் இடமாற்றம் பண்ணி தரேன்னு இந்த மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. வாக்குறுதி கொடுத்து இந்த கடையை மாற்றி தரோம்னு சொல்லி பேனர் வச்சது, அந்த பேனர் வச்சதோட அவ்வளவுதான். பேனர் எடுத்துட்டு போயிட்டாங்க, இன்னும் கடை அங்கேயே தான் இருக்கு. இந்த 42வது வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினராகிய ஐயா திருப்பதி அவர்கள் இங்க இருக்கக்கூடிய இப்ப அம்மாலாம் வந்து ரொம்ப ஆண்டுகளா இங்கதான் இருக்காங்க. இவங்களுடைய குடும்பமும் திமுக குடும்பம் தான். இவங்க கிட்ட வந்து ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க, உறுதியா அந்த கடையை நான் மாத்தி கொடுப்பேன்க்கா, மாத்தி கொடுக்கலன்னா நான் கட்சியை விட்டே விலகிடுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப வரைக்கும் மாமன்ற எலெக்ஷன் நடந்து 2022 நடந்து இப்ப கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் ஆயிருச்சு. இப்ப வரைக்கும் அவங்க போன் பண்ணா கூட ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய கோரிக்கை என்னன்னா, குடிமகன்களுக்கான ஆட்சியையும் ஒரு இதை கொடுக்க கூடாது, குடிமக்களுக்கான ஆட்சியை கொடுக்கணும், குடிகளுக்கான சிறந்த ஆட்சியை கொடுக்கணும், அடிப்படையா மக்களுக்கு இருக்க வேண்டிய பாதுகாப்பை உறுதி செய்யணும்னு சொல்றாங்க. தயவு செய்து இந்த கடை எண்ணாகிய 101924 1927 கடையை இடமாற்றம் பண்ணித்தாங்க அப்படின்ற மக்கள் கோரிக்கையாகவும் நாம் தமிழர் கட்சியின் கோரிக்கையாகவும் இருக்கு. மக்கள் கூட இந்த கடையை அகற்ற வரைக்கும், மாற்றம் செய்யற வரைக்கும் உறுதியா நாம் தமிழர் கட்சி அவங்க கூட எல்லா விதத்திலையும் சட்ட ரீதியான போராட்டங்களை முன்னெடுத்து வச்சு இந்த கடையை மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போன்றத இந்த மக்கள் மன்றத்துல நான் சொல்லிக்கிறேன். இப்போ நான் நேத்து சொன்னதாங்கம்மா, நாங்க உங்ககிட்ட நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுவீங்க, நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு வரல, உங்களுக்காக நாங்க நிக்கிறோம். ஏன்னா மக்கள்ல இருந்து வந்த பிள்ளைகள் தான் நாங்க, உங்களுக்காக நாங்க நிக்கிறோம். எங்க கூட நீங்க நில்லுங்க. உறுதியா அந்த கடை இடமாற்றம் பண்றதுக்கான அனைத்து சட்ட ரீதியான முனைப்புகளையும் நம்ம செய்யலாம். உங்க எல்லாத்துக்கும் நன்றி.
அவங்க வந்து மக்களுக்கு வந்து எந்த இடையூறு இல்லைன்னு சொல்லி இருக்கிறாங்க. எப்படி சொன்னாங்கன்னு தெரியலீங்க. அந்த பக்கம் பிளே ஸ்கூல், குழந்தை ஸ்கூல் இருக்குது, கோயில் இருக்குது, இந்த பக்கம் கதிரவன் ஸ்கூல் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது, அந்த பக்கம் எலிமெண்ட்ரி கேவிஆர் நகர் ஸ்கூல் இருக்குது. எப்படி எந்த இடையூறு இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா யாருமே எங்ககிட்ட வந்து விசாரிக்கல. வந்து என்ன உங்களுக்கு இடைஞ்சலா என்ன இந்த கட்சியிலிருந்து வரேன்னு சொல்லி யாருமே எங்ககிட்ட வந்து விசாரிக்கல. எப்படி இதை சொன்னாங்கன்னு தெரியல. எங்களுக்கு வந்து யார் வந்து எங்களுக்கு வந்து இந்த கடை எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நின்று எல்லா சப்போர்ட் பண்ணுவோம். எல்லா கடைசியா பாப்போம், இல்லைன்னா மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கடைக்கு ஏதோ ஒரு தீர்வு பண்ணுவோம்.
இல்ல அங்க வந்து நில்லுங்க.
மக்கள் எல்லாம் சேர்ந்து எந்த கட்சியும் எங்களுக்கு முன்னால நிக்கலைன்னா மக்கள் எல்லாம் ஒன்று கூடி நாங்களே இதுக்கு ஒரு தீர்வு பண்ணுவோம். எங்களை என்ன பண்ணாலும் சரி, நீங்க அரசும் கூட பண்ணுங்க பண்ணுங்க, அதுக்கு நாங்க தயங்க மாட்டோம். ஏன்னா உங்க வீட்டு முன்னாடி போய் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அமைச்சர், முதலமைச்சர் எல்லாரும், எல்லாத்து வீட்டு முன்னாடி இந்த ஒரு மாதிரி சூழ்நிலை இருந்தா தான் அவங்களுக்கு என்னன்னு புரியும். அவங்க வீட்லயும் குழந்தை இருக்குதுல்ல, எங்க வீட்லயும் மட்டும் குழந்தை இல்ல. நாங்க எல்லாமே பண்றோம். வீட்டு வரி கட்டுறோம், தண்ணி வரி கட்டுறோம், எல்லா உரிமையும் எங்களுக்கு இருக்குது. ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? ஏன் இந்த ஒயின் ஷாப் இடமாற்றம் பண்ண மாட்டேங்கிறீங்க? எங்களுக்கு வந்து பண்ணியான மக்கள் எல்லாம் நாங்க ஒன்று கூடி இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம். என்ன வேணாலும் பண்றதுக்கு தயங்க மாட்டோம் மக்கள். இதுக்கு வந்து கூடிய சீக்கிரமே இந்த ஒயின் ஷாப் இடமாற்றம் பண்றதுக்கு வந்து நீங்க வந்து வழி செஞ்சே ஆகணும். இதை எல்லாரும் பாருங்க, எல்லா டிவிலையும் போடுங்க, எல்லா மக்களும் பார்த்துட்டு எல்லா மக்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இதை பார்க்குற எல்லா மக்களுமே உங்க வீட்டுக்கிட்ட உங்க பொண்ணு உங்க வீட்டுக்கிட்ட இந்த ஒரு மாதிரி கடை இருந்தா என்ன பண்ணுவீங்களோ அதை எங்களுக்கு பண்ணுங்க. இதை பார்க்குற டிவியில இதை பார்க்குற எல்லா மக்களுக்கும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. கடை வந்து இடமாற்றம் பண்ணுங்க. எங்களுக்கு வந்து இதுதான் முக்கியமான வேண்டுகோள். இது நாங்க எது பண்றதுக்கு தயங்க மாட்டோம். நீ இது வந்து இந்த கடையை வந்து யாருமே எடுக்கலினாலுமே மக்கள் நாங்கெல்லாம் ஒன்று கூடி இதுக்கு வந்து தயங்காம நீங்க முடிவு எடுப்போம். இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி செஞ்சு நாங்க வந்து இதுக்கு ஒரு தீர்வு வேணும். கடையை முக்கியமா இடமாற்றம் பண்ணுங்க. இது எங்களுடைய வேண்டுகோள். நாங்கெல்லாம் வேற எதுவும் கேட்கல, கடை இடமாற்றம் பண்ணுங்க, அதைத்தான் கேட்கிறோம். நாங்க வேற எதுவும் கேட்கல. எங்களுக்கு இதை ஒன்னை மட்டும் பண்ணி கொடுக்கணும் அரசாங்கம். எல்லாத்துக்கும் வணக்கம்.